இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரவியும் ஸ்ருதியும் தமது திருமண நாளை முன்னிட்டு பத்திரிகை அடித்து வந்து வீட்டாருக்கு கொடுக்கிறார்கள். இதில் வந்து ஒவ்வொருடைய பேரும் வந்து போட்டிருக்க மனோஜுடைய பேரை வந்து நீ எதற்காக போட்ட அப்படின்னு சொல்லி முத்து கேட்கிறார். மேலும் வந்து ரவிக்கு உனது ஸ்டோர் ரூம்ல இருந்து வந்து கிஃப்ட் கொடுக்குமாறு முத்து சொல்கிறார். அதே நேரத்தில் வந்து முத்துவுக்கு போன் வருகிறது. அதில் வந்து தாத்தாவின் உறவினர் வித்யாவின் வந்து புகைப்படத்தை காட்டி அவர் தான் வந்து போன துளைத்ததாக வந்து சொல்கிறார். இதனால் வந்து இந்த விஷயத்தை மீனாவிடம் சொன்ன முத்து நேரடியாக வித்யா வீட்டுக்கு வந்து செல்கிறார். அங்கே வந்து வித்யாவிடம் போனை பற்றி வந்து விசாரிக்க அவர் இதனை வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் கடையில் வந்து வாங்கியதாகவும் இதனால் தனக்கு வந்து 2000 ரூபாய் வந்து லாஸ் எனவும் சொல்றார். முத்து வந்து குறுக்கு கேள்வி கேட்ட போதும் அதற்கு வந்து எல்லா கேள்விக்கும் வந்து சமாளித்து விடுகிறார் வித்யா. இதனால் வந்து முத்து எதுவுமே பண்ண முடியாமல் மீண்டும் வந்து வீட்டுக்கு வருகிறார். வீட்டுக்கு வந்து நடந்தவற்றை எல்லாம் வந்து மீனாவிடம் சொல்ல அவற்றையெல்லாம் வந்து ரோஹிணி வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வித்யா வந்து வீட்டுக்கு சென்று மன்னிப்பு கேட்டு அவருடன் வந்து மீண்டும் சமாதானமாகிறார் ரோஹிணி. மேலும் வந்து வீட்டில் தனக்கு பேய் பிடித்திருப்பதாக எண்ணி வந்து மனோஜ் தன்னை வந்து அடித்து துவைக்கும் விஷயத்தையும் வந்து சொல்கிறார். மேலும் இதற்கு வந்து பேய் பிடித்தது போலவே நடித்து அவர்களை வந்து மடக்க இருப்பதாகவும் புதிய பிளான் ஒன்று போடுகிறார் ரோஹிணி. அத்துடன் வந்து ஸ்ருதியின் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து வித்யாவையும் அழைக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.